Anamika வோடது ரொம்ப ஏழை குடும்பம். அவங்க வறுமைய பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு உதவி செய்வாங்க. யார் வீட்ல என்ன பண்ணாலும் கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கு கொஞ்சத்தை வந்து கொடுப்பாங்க. கொஞ்ச பேருக்கு அவங்க மேல எப்பவும் சந்தேகமே இருக்கும். கீதா அப்படிங்கிற லேடி எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரு நாள் எதையோ யோசிச்சுட்டு இருக்கும்போது சாந்தி அப்படிங்கிற பொண்ணு ஏதோ எடுத்துக்கிட்டு Anamika வோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. கீதா அவள கூப்பிட்டாங்க. ஏ சாந்தி, கொஞ்சம் இங்க வா. கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி போற. அதை கேட்ட உடனேயே சாந்தி மனசுல, ஐயோ இந்த கிழவி கண்ணுல வேற பட்டுட்டேனா, இது விடவே விடாதே, போனாலும் பிரச்சனை போகலனாலும் பிரச்சனை அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவங்க கிட்ட போனா. என்னம்மா அது நிறைய வெரைட்டியா இருக்கு? ஆமா பெரியம்மா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதனாலதான் பிரியாணி சிக்கன் 65லாம் செஞ்சிருக்கேன். அத Anamika கிட்ட குடுக்கலான்னு வந்தேன். அதை கேட்ட உடனேயே கீதா ரொம்ப கோபமா, அடியே ஊர்ல இருக்க எல்லாருக்கும் பைத்தியமா? அவங்க எல்லாரும் உங்களுக்கு ஏழைங்க மாதிரி தெரியறாங்களா? அந்த வீட்ல இருக்க எல்லாம் வேலைக்கு போதுங்க, எல்லாரும் பணம் சம்பாதிக்குதுங்க, அவளுங்க புருஷனுங்களுக்கு எந்த வசனமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது வர்ற பணத்தை அவனுங்க என்னதான் பண்றானுங்க? அது என்ன வாடகை வீடா? சொந்த வீடு தானே. வர்ற பணத்தை எல்லாம் என்ன பண்றானுங்களோ? ஏன் ஏழைங்க ஆனாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதை கேட்டதும் சாந்தி யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். ஆமா இல்ல, நீங்க சொல்றதும் நிஜம்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கடன் இல்ல. வீட்ல உள்ள 4 பேரும் கஷ்டப்படுறாங்க. மாசம் நல்லாதான் சம்பாதிக்கிறாங்க. அந்த பணத்தை அப்புறம் என்ன பண்றாங்க? அதத்தானே நான் இத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவங்க வீட்ல ஏதோ ரகசியம் இருக்கு, அத வெளிய கொண்டு வரணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது எனக்கு தெரிஞ்சா நானே அதை பண்ண மாட்டேனா? இப்ப அவங்க வீட்டுக்கு போறல்ல, அந்த வீட்டை முழுசா பாரு, நல்லா யோசி, அப்படி அவங்க என்னதான் பண்றாங்கன்னு. அதுக்கு சாந்தி சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. சாந்தி Anamika கிட்ட பேசுனா. Anamika, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதனால பிரியாணி செஞ்சிருக்கேன், எடுத்துக்கோ. உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சாந்தி. ஆ சாந்தி, உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். எங்க கட்டில் ரெண்டும் உடைஞ்சிருச்சு. உனக்கு தெரிஞ்ச இடத்துல டபுள் காட் செகண்ட் ஹேண்ட்ல கிடைச்சதுன்னா கொஞ்சம் சொல்றியா? கொஞ்சம் கம்மி விலைக்கு சொல்லு. ஆ கண்டிப்பா சொல்றேன் Anamika. ஆ ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒன்னும் நினைக்க மாட்டேல்ல? இல்ல, எதுவும் நினைக்க மாட்டேன். என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ கேளு. உங்க வீட்ல எல்லாரும் கஷ்டப்படுறாங்கல்ல, எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாரும் இந்த மாதிரி வீட்ல இருக்கீங்க? எங்க பார்த்தாலும் வீரல் விழுந்த சுவரு, உடஞ்சு போன கட்டில். ஏன் இந்த வீட்ல இருக்கீங்க? எதுவும் உபயோகப்படுற மாதிரி தெரியல. உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்கா? சாந்தி, என் புருஷன் வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சிட்டாரு. அந்த நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்காக ஒரு இடத்துல கடன் வாங்கணும். மாசம் நாங்க சம்பாதிக்கிறத கடனாவே கட்டுறோம். இருக்கிறது ஒரே ஒரு கடனா இருக்கலாம், ஆனா அது பெருங்கடன் அப்படின்னு சொன்னா Anamika. அதுக்கு சாந்தி கூட அப்படியான்னு கேட்டா. ஆமா, திடீர்னு உனக்கு ஏன் இந்த சந்தேகம் வந்தது? அப்போ சாந்தி அந்த வயசான அம்மாவை பத்தி சொன்னா. அத கேட்டதுக்கு அப்புறமா, அவங்களுக்கு ஏதோ வேலை இல்ல, எப்ப பார்த்தாலும் எங்கள மாதிரி ஏழைங்களை விமர்சனம் பண்றதா வேலை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அண்டர் கிரவுண்ட்ல இருந்து மாமியார் சாரதா முழுக்க முழுக்க நகை போட்டுக்கிட்டு பட்டு புடவை கட்டிக்கிட்டு மேல வந்தாங்க. Anamika, உன் நகைங்களை காணாம எங்க வச்ச அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அதை கேட்டு அதை பார்த்து Anamika சாந்தி ஷாக் ஆயிட்டாங்க. என்ன Anamika, நான் பாக்குறது நிஜமா? உன் மாமியார் உடம்பு ஃபுல்லா நகை, பட்டு புடவை கட்டிக்கிட்டு கீழ இருந்து எப்படி மேல வந்தாங்க? இங்க என்ன நடக்குது? மரியாதையா என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க, இல்லன்னா ஊர் முழுக்க போய் உங்கள பத்தி சொல்லிடுவேன். அதை கேட்டுட்டு Anamika பயந்து போயிட்டா. சாந்தி, தயவு செஞ்சு அப்படி பண்ணிடாத. இங்க என்ன நடக்குதுன்னு நான் உனக்கு சொல்றேன், என் கூட வா அப்படின்னு Anamika அவள அண்டர் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போனா. அங்க இருந்த வீட்டை பார்த்து சாந்தி ஆச்சரியப்பட்டா. பெரிய பெரிய சுவர், பெரிய பெரிய பெயிண்டிங், அது பார்க்கவே அரண்மனை மாதிரி இருந்தது. என்ன Anamika, நான் பாக்குறது நிஜம்தானா? சினிமா ஷூட்டிங்ல தான் இந்த மாதிரி வீடு பாத்திருக்கேன், அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன். இந்த ஃபர்னிச்சரு, வால்ல இருக்க பெயிண்டிங்கு, இங்க இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கே. இவ்ளோ பணம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? நீங்க சம்பாதிக்காத மாதிரி ஏன் நடிக்கிறீங்க? உண்மையை சொல்லு Anamika அப்படின்னு சத்தமா கேட்டா சாந்தி. இங்க பாரு சாந்தி, இப்ப வரைக்கும் யார்கிட்டயும் உண்மைய சொல்லல. மொத மொத உன்கிட்ட தான் சொல்றேன். நாங்க பணக்காரங்களா இருந்தா இந்த சமூகம் வாழ விடாது. எல்லா கண்ணும் எங்க மேலதான் இருக்கும். ஆமா, பணம் இருக்கிறவங்க மேலதானே எல்லார் கண்ணும் இருக்கும். என்ன நடந்ததுன்னு விவரமா எனக்கு சொல்றீங்களா? பாருமா சாந்தியே, என்ன நடந்ததுன்னு சொல்றேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இங்க வர்றதுக்கு முன்னாடியே பஞ்சல குட்டங்கிற கிராமத்துல நாங்க வாழ்ந்தோம். நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்ல வீட்டை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம். அங்க அக்கம் பக்கத்துல எங்கள மாதிரி பணம் இருக்கிறவங்க யாரும் இல்ல. எல்லாரும் எங்களை பார்த்து பொறாமப்பட்டாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, நான் காலையிலேயே எழுந்திருச்சேன். வாசல்ல போய் பார்த்தா எலுமிச்ச பழம் பொம்மையெல்லாம் யாரோ போட்டு போயிருந்தாங்க. அதை பார்த்து பயந்து போயிட்டோம். உடனே சத்தம் போட ஆரம்பிச்சோம்மா, சீக்கிரமா வெளியே வாங்க, யாரோ நமக்கு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். எல்லாரும் வெளியே வந்தாங்க. அதுக்கு மறுநாள்ல இருந்து எங்க வீட்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு வியாதியா வர ஆரம்பிச்சுது. என் புருஷனுக்கு மொத மொத இதய வலி வந்தது. அவரோட ஆபரேஷனுக்கு நிறைய பணம் செலவாச்சு. நல்ல வேளை அவர் பொழைச்சிட்டாரு. அதுக்கு நடுவுல என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவன் காலு உடஞ்சு போச்சு. அங்கேயும் பணத்தை செலவழிச்சோம். அதுக்கப்புறம் நான் வழுக்கி விழுந்து இடுப்ப உடைச்சுக்கிட்டேன். வீட்ல இருந்த எல்லாரையுமே Anamika தான் பாத்துக்கிட்டா. இந்த வீட்ல யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. இந்த வீட்ல இருக்கிறது நல்லதில்ல அத்த. இப்ப நான் உங்களை பாத்துக்கிறேன். நாளைக்கே எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா எல்லாரையும் யார் பாத்துப்பா? நானும் படுக்கையில விழுந்துட்டா அவ்வளவுதான். இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது வீடு மட்டும்தான். இந்த வீட்டை வித்துட்டு எங்கேயாச்சும் போயிட்டு அங்க ஒரு வீடு எடுத்துப்போம்.
வீட்டை விக்கிற வரைக்கும் யாரும் இந்த வீட்ல இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வேற வீட்டுக்கு வந்தோம். அங்க கொஞ்ச நாள் இருந்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டை விக்க பேரம் பேசணும். ஆனா அந்த வீட்டை பத்தி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க விதவிதமா பேசுனாங்க. யாரும் அந்த வீட்டை வாங்க வரல. அப்பதான் ஒரு ஆள் அங்க வந்தான். எங்க வீட்டை அவன் குறைஞ்ச விலைக்கு பணத்தை கொடுத்து வாங்கிக்கிட்டான். பணம் தேவையில்லையா, நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். அந்த வீட்டை வித்துட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு இங்க வந்துட்டோம்மா. ஒரு குடிசை வீட்ல இருந்துகிட்டு பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தோம். அங்க மனுஷங்களும் அப்படிதான் இருக்காங்க. ஒருத்தர் மேல வந்தா அவரை எப்படி நாசம் பண்றதுன்னு பாக்குறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் இப்படிப்பட்ட திருஷ்டி நம்ம மேல விழுது. அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். நிறைய பணம் சம்பாரிச்சு அண்டர் கிரவுண்டுல ஒரு வீட்டை கட்டி இப்படி வாழணும். ஆனா வெளியில மட்டும் ஏழைங்க மாதிரி வாழணும் அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அதுக்கப்புறமா நாங்க நிறைய பணத்தை சம்பாரிச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டை வாங்கி யாருக்கும் தெரியாம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்மா. எல்லார் கண்ணுக்கும் நாங்க ஏழைங்க, எங்க வீட்டை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இப்ப நாங்க சந்தோஷமா இருக்கோம். Anamika, என்ன இருந்தாலும் நீ பண்ணது நல்ல வேலைதான். கல்லடி படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு வாங்க. உதாரணத்துக்கு நீங்க எப்படியோ அப்படிதான் நாங்களும். நிறைய பணம் இருந்த குடும்பம் நாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டோம். எல்லா ஜோதிடர்களும் சொன்னது ஒண்ணுதான், உங்க வீட்ல திருஷ்டி விழுந்ததாலதான் இப்படி ஆயிடுச்சு. ஆனா என்ன பண்றது, வேற வழி இல்லையே, இதே ஊர்ல இருக்கோம். இப்ப பரவாயில்ல அப்படின்னு தன்னோட குடும்பத்தை பத்தி சொன்னான். அதுக்கப்புறம் அவளும் சேர்ந்து இந்த அண்டர் கிரவுண்ட் விஷயத்த பத்தி யார்கிட்டயுமே பேசாம இருந்தாங்க. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தனோ அப்படியே இப்பயும் இருக்கேன். அதை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. சாந்தி இங்க வரியா அப்படின்னு Anamika சாந்திய தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனா. அங்க ஒரு நகையை எடுத்து பிறந்த நாள் பரிசா கொடுத்தா. சாந்தி அதை பார்த்துட்டு சின்னதா சிரிச்சா. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது. இந்த நகைய கொடுத்து நாங்க உன்னோட வாயை அடைக்கிறோம் அப்படிதானே நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அந்த நகையை திருப்பி பாரு. சாந்தி அதை திருப்பி பார்த்தா. அதுல சாந்திங்கிற பேர் இருந்துச்சு. அப்ப சாந்தி ஆச்சரியப்பட்டா. என்னது, இதுல என்ன என் பேர் இருக்கு? ஆமா சாந்தி, எங்களுக்கு நல்லது பண்றவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நல்லது பண்ணணும்னு இந்த மாதிரி ஏற்பாடுகளை நாங்க அப்பப்ப செஞ்சு தயாரா வச்சிருப்போம். அதை இப்ப நான் செய்யறேன். நாங்க ஏழைங்கன்னு எல்லாரும் இரக்கம் காட்டி எங்களுக்கு ஏதோ ஒண்ணு செய்யறாங்க. ஆனா நீ அப்படி கிடையாது, மனசார எங்களுக்கு குடுக்கற. எனக்கு ஒண்ணுமே புரியல Anamika. அப்போ மாமியார் சாரதா அங்க வந்து பேசுனாங்க. இதுல புரியாததுக்கு என்னமா இருக்கு? நாங்க ஏழைங்கங்கறதுனால எல்லார் வீட்ல இருக்கிறவங்களும் அவங்க சாப்பிட்டு மிச்சத்தை வந்து எங்க கிட்ட குடுப்பாங்க. ஆனா நீ எப்போதும் சுட சுட சாப்பாட எங்க மனசார சாப்பிட சொல்லி குடுப்ப. இப்ப புரிஞ்சுதாம்மா? அத கேட்டதும் சாந்தி கண் கலங்குனா. அதுக்காக நான் எப்பவும் உங்களை ஏழைங்களா பாக்கல, என் சொந்தக்காரங்களா பார்த்தேன் அப்படின்னு தான் சொன்னா. அதனால தானே சாந்தி, யாருக்கும் தெரியாத உண்மையை உன்கிட்ட நான் சொன்னேன். யாருக்கும் கொடுக்காததை உனக்கு கொடுத்தேன்.
Anamika மட்டும் இல்ல, இந்த வீட்ல இருக்கிற எல்லாருமே உன்னோட பரிச ஒளிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் சேர்ந்து அவளுக்கான பரிச அவளுக்கு எடுத்து கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்தினாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து சாந்தி ஆச்சரியப்பட்டா. என்னால நம்பவே முடியல, எல்லாரும் என் மேல என்ன இவ்ளோ அன்பு காட்டுறீங்க அப்படின்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அவ அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது Anamika, சாந்தி, நீ மேல போனனா போ, அண்டர் கிரவுண்ட் வழியா வெளியே போறேன்னா பின்பக்கமா போகலாம், அங்கிருந்து உன் வீடு கிட்டதான். இது எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு போனா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சந்தேகப்படுவாங்க. Anamika, இத நான் இப்படியே தான் எடுத்துட்டு போறேன். இத நான் வீட்ல வச்சுட்டு மறுபடியும் வரேன். ஏன்னா இந்த வீட்டு எதிரில இருக்கிற கிழவி கண்ணு உங்க வீட்டு மேலேயே தான் இருக்கு. இப்போ உங்க வீட்ல இருந்து நான் வெளியில வரலன்னா அப்புறம் அது சந்தேகப்படும். அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. சாந்தி அண்டர் கிரவுண்ட் மூலமா வெளியே வந்து அவளோட வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம மறுபடியும் அவங்களோட வீட்டுக்குள்ளார அண்டர் கிரவுண்ட் வழியா வந்தா. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து மேல வந்தாங்க. அப்போ சாந்தி அவங்க கிட்ட, இப்ப நான் போயிட்டு வரேன் அப்படின்னு மெயின் கதவு வழியா வெளிய வந்தா. வெளியில இருந்த வயசானவங்க பாத்துட்டே இருந்தாங்க. சாந்தி அவங்க கிட்ட போய் பேசினா. இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி அங்க ஒண்ணும் இல்ல. அவங்க புருஷன் வியாபாரத்துல நஷ்டமாயிட்டாராம். அத சரிப்படுத்துறதுக்கு மாசம் மாசம் சம்பாரிச்சு கட்டிட்டு இருக்காங்க. மாச சம்பளம் இதுக்கே போயிடுதாம். என்கிட்ட ரசீதெல்லாம் கூட Anamika காட்டினா தெரியுமா? அவங்கள பத்தி நீங்க ஒன்னும் தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி அந்த இடத்த விட்டு போயிட்டா. அப்படியா, சரி, யார் எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு அவங்களும் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. Anamika குடும்பம் எப்பவும் போல அவங்க வேலையை அவங்க பாத்துக்கிட்டு ஏழை குடும்பத்துல வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு சூப்பர் ஸ்டோரியில உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.
Anamika புருஷன் ரமேஷ் இறந்ததுனால அந்த கவலையிலேயே பிரசாத் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. வீட்ல இருக்கிற பொம்பளைங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சேகர் அப்படிங்கிற ஒருத்தன் அவங்க வீட்டுக்கு வந்தா. Anamika கிட்ட, Anamika, நீங்க விதவா பென்ஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல, இதுல கொஞ்சம் சைன் போடணும் அப்படின்னு சொன்ன உடனே Anamika சைன் போட்டா. அவ மாமியார் பாத்துக்கிட்டு இருந்தா. பென்ஷனு கொஞ்சம் சீக்கிரம் வர மாதிரி செய்யப்பா, வீட்டை நடத்துறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அவன், ஆ சரிங்க, எல்லாமே சீக்கிரமா வந்துடும், உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் ஒரு விஷயத்த கேள்விப்பட்டேன், உங்க புள்ள கடன் தொல்லை தாங்க முடியாம தான் செத்து போயிட்டாராம், அப்படியாங்க? அப்போ சாரதா அழுந்துகிட்டு ஆமா அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் இருக்கிற வீடு வயல் எல்லாம் வித்துதான் கடனை அடைச்சோம். அவரு உயிரோட இருக்கும்போதே இதை செஞ்சிருந்தா அவராவது உயிரோட இருந்திருப்பாங்க. இப்போ எங்க அத்தை மாமா அப்போ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றது, என் புருஷன் அவமானம் தாங்க முடியாம தூக்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னவுட அவன் சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் பிரசாதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் செஞ்சு வச்சு அவன் கிட்ட எல்லாமே எடுத்து வச்சு மாமியார் மருமக வேலைக்கு கிளம்புனாங்க. அன்னைக்கு வெயில் அதிகமா இருந்தது. அத்தை, வெயில் அதிகமா இருக்கு, மாமா வீட்டுல எப்படி இருப்பாரு? நீங்க ஒரு தடவை பாத்துட்டு வரீங்களா? நான் முன்னாடி போய்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா பரவாயில்ல, நானே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சாரதம்மா சொன்னாங்க. அப்ப Anamika கொஞ்ச நேரம் யோசிச்சு, அத்தை வேண்டாத்த, வெயில் அதிகமா இருக்கு, அவ்வளவு தூரம் நடக்க முடியாது, நானே போயிட்டு வரேன். இப்படி Anamika கிளம்பி மாமாவை பாக்குறதுக்காக வந்தா. மாமா வெயில் தாங்க முடியாம அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ Anamika பிரசாத் தலையில ஒரு ஈர துணிய போட்டு விட்டா. அப்பதான் அவன் கொஞ்சம் சமாதானமானா. அதுக்கப்புறம் Anamika மாமாவை பாத்துக்கிட்டு வீட்லயே இருந்துட்டா. சாயங்காலம் நேரமாச்சு. மாமியார் வீட்டுக்கு வந்தாங்க. Anamika நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னா. அவங்களும் சமாதானமாயி சரின்னு விட்டுட்டாங்க. அம்மா Anamika, என்னால இந்த வெயில் காலத்துல படுத்த இடத்துல படுக்க முடியலம்மா, ரொம்பவே அனலா இருக்கு. ஏதாவது நீதாம்மா செஞ்சாகணும். ஒண்ணு இந்த வீட்டுக்கு ஏசி எடுத்துட்டு வந்து போடு, இல்லனா கூலராவது எடுத்துட்டு வந்து குடுமா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே Anamika, சரி மாமா, உங்களுக்கு என்னால முடிஞ்சா கூலராவது கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு மாமாவுக்கு சமாதானம் சொன்னா. அதுக்கப்புறம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து கூலரை வாங்குறதுக்காக டவுனுக்கு போனாங்க. அங்க கூலருக்கு 15,000, 10,000, 20,000 அப்படின்னு ரேட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ காசு உண்மையிலே அவங்க கிட்ட இருக்கல. அப்ப Anamika கடைக்காரர்கிட்ட, எங்க கிட்ட அவ்வளோ காசு இல்ல, 3,000 ரூபா தான் காசு இருக்கு, அந்த காசுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது கூலரை குடுக்குறீங்களா? இல்லம்மா, ஒரு டைம்ல 3,000 ரூபாய்க்கு கூலரு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்ப இல்ல, எல்லாருமே ஏசி அதிகமா எடுக்கிறதுனால கூலர் அவ்வளவா சப்ளை ஆகுறது இல்ல. இப்ப இருக்கிற மார்க்கெட்ல இது கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. அதனாலதான் 7,000 ரூபா 10,000 ரூபான்னு கூலரை வித்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தோணாம Anamika, சரி செகண்ட் ஹேண்ட்ல கூலர் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, வாங்கிக்கிறோம். ஓ அப்படியா, அப்படியா இருந்தா ஒரு கூலர் இருக்கு, அது 2,000 ரூபாய் கொடுத்தா போதும். ஆனா அடிக்கடிக்கு ரிப்பேரி ஆயிடும், நீங்க தான் பாத்துக்கணும். இப்படி Anamika 2,000 ரூபாய் காசை கொடுத்து கூலரை வீட்டுக்கு கொண்டு போய் அவ மாமனாருக்கு போட்டு விட்டா. அவ மாமனாரும் சந்தோஷமா இருந்தாரு. இப்படி கூலர் நல்லபடியாதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் 2 வாரம் சரியாதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா மூணாவது வாரம் கூலர் ரிப்பேரி ஆயிடுச்சு. அதனால மறுபடியும் மாமா அவஸ்தைப்பட்டாரு. சாயங்காலம் வேலையை முடிச்சு Anamika வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கூலரை எடுத்துக்கிட்டு ரிப்பேரி பண்ணலாம் அப்படின்னு கடைக்காரங்கிட்ட கொண்டு போனா. என்னம்மா, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு இந்த கூலரை எடுத்துட்டு போனா அடிக்கடிக்கு ரிப்பேரி ஆகும்னு. இப்ப இதை ரிப்பேரி பண்ணனா 5,000 ரூபா காசு வேணும். இப்ப இதுக்கு மேல ஒரு 3,000 ரூபா காசை போட்டா உங்களுக்கு புது கூலரே வந்துரும். அதுக்கு நீங்க புது கூலரையே வாங்கிட்டு போலாமா? அப்போ அந்த கூலரை அங்கேயே விட்டுட்டு Anamika கிளம்புனா. அப்ப அந்த கடைக்காரரு, இங்க பாருமா, உன்னை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு. இந்தா இந்த கூலர் எப்படியும் உங்களுக்கு யூஸ் ஆகல, இந்த காசை வச்சுக்குங்க, காசு உங்களுக்கு செலவுக்காவது ஆகும். பரவாயில்லங்க, இவ்வளோ நாள் நாங்க உபயோகப்படுத்தணும்ல, அதனால இந்த காசை நீங்களே வச்சுக்குங்க. அத பார்த்து கடைக்காரரு வேண்டான்னு காசை கொடுத்தாங்க. காசை எடுத்துக்கிட்டு Anamika வந்தா. வழியில வந்துகிட்டு இருக்கும்போது Anamika அங்க பானை விக்கிறத பார்த்தா. Anamika பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த உடனே Anamika அந்த பானைக்கு 2 ஓட்டைய போட்டா. அத பார்த்து அவளோட மாமியார், எதுக்குமா புது பானைய இப்படி உடைச்சுக்கிட்டு இருக்க? அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாருங்க அத்தை, உங்களுக்கே விஷயம் புரியும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு கரண்ட் கொடுத்து அத சுத்துற மாதிரி செஞ்சா. இப்போ அதுக்கப்புறம் அந்த பானைக்குள்ள அந்த மிக்சிய ஜார வச்சு சுவிட்ச் போட்டா. அது சுத்திக்கிட்டு இருந்தது. அதை பார்த்து சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ஜாருக்குள்ள தண்ணிய ஊத்துனா. அந்த ஜாரு சுத்த சுத்த தண்ணியெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருந்தது. அப்போ ஒரு சின்ன துணியை எடுத்துட்டு வந்து பானைக்கு கட்டி விட்டு பக்கத்திலேயே டேபிள் ஃபேனையும் வச்சு விட்டா. அப்போ அந்த ஃபேன்ல இருந்து சில்லுன்னு காத்து வந்தது. அந்த காத்த பார்த்து பிரசாத் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அம்மா, ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கம்மா, கூலர்ல வர மாதிரி சில்லுன்னு காத்து வருது. Anamika, இந்த பானையில தண்ணி காலி ஆயிடுச்சுன்னு என்னம்மா பண்றது? மாமா, எல்லா நேரமும் இத போடாதீங்க. உங்களுக்கு எப்ப வெயில் தாங்க முடியலன்னு தோணுதோ அப்ப போட்டுக்குங்க. உங்க கைகிட்டயே ஒரு சுவிட்ச கூட வச்சுட்டு போறேன், சுவிட்ச் போட்டா போதும் அப்படின்னு சொன்ன உடனே பிரசாத் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. நல்லா புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒரு பானையிலிருந்து காத்து வர மாதிரி செஞ்சிருக்கம்மா. இப்போ நம்ம செலவு பண்ணது இந்த பானைக்கேத்த காசு மட்டும் தானே அப்படின்னு சொன்ன உடனே Anamika ஆமான்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. வெளியே எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் உள்ள வீட்டுக்குள்ள பிரசாத் மட்டும் நல்லா சில்லுன்னு படுத்து தூங்கி நிம்மதியா ரெஸ்ட் எடுத்தாரு. வெளியே அவ்வளவு வெயில் இருந்தாலும் அவருக்கு அந்த கஷ்டம் தெரியல. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்தது. இப்படி Anamika வேலைக்கு போகும்போது பானைக்குள்ள தண்ணி ஊத்தி மாமாவுக்கு தெளிவா சொல்லி கொடுத்துட்டு போனா. எப்பவும் போல Anamika வும் மாமியாரும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கின்ற பாட்டுல வீட்டுக்குள்ள ஒரு நாய் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. அத கவனிச்ச பிரசாத் ஒரு குச்சிய தூக்கி நாய் மேல எறிஞ்சாரு. நாய் அங்கிருந்து ஓடும்போது பானைய தட்டி விட்டுட்டு ஓடிருச்சு. உடனே பிரசாத்துக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு அவரு சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சாரு. இப்படி அவரு கத்திக்கிட்டே இருக்கும்போது உடனடியா கரண்ட் போயிடுச்சு. அதனால அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சுக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. அவரு எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சாரு. அவரோட வேலைய அவரே செய்ய ஆரம்பிச்சாரு. அத பார்த்து அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த கரண்ட் ஷாக்குனால என் கை காலு இப்போ ரொம்ப நல்லா வேலை செய்யுது. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா எப்பவோ இந்த கரண்ட் ஷாக்குக்கு ஒத்துக்கிட்டு இருப்பேன். இது எல்லாமே இந்த கூலர்னாலதான். இந்த நாயி எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, ஆனா எனக்கு நல்லது செஞ்சுட்டு போயிருக்கு அப்படின்னு பிரசாத் வீட்டை விட்டு வெளியே வந்து நாய தேட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவரோட கண்ணுக்கு நாய் பட்டதுனால நாய்க்கு சாப்பாடு போட்டாரு. அந்த நாய் எங்கேயுமே போவாம அவர் கூடயே இருந்தது. அவரு நாய்கிட்ட, இன்னையிலிருந்து நீ எங்கேயுமே போவாம எங்க வீட்லயே இருக்கணும். உன்னோட புண்ணியத்தினாலதான் இன்னைக்கு நான் எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். இந்த விஷயம் மட்டும் என் வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சா உன்னை தலைமையில வச்சு கொண்டாடுவாங்க. இப்படி பிரசாத் எப்ப Anamika சாரதா வீட்டுக்கு வருவாங்க விஷயத்த சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருந்தாரு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் Anamika சாரதா வந்தாங்க. பிரசாத பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு, இனிமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சந்தோஷமா இருக்கலாம். இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. Anamika, உன்னோட கூலர் பிளானால எல்லாமே நல்லபடியா நடந்தது. உங்க மாமா இதுக்கப்புறம் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தையே நல்லா பாத்துக்குவாரு. ஆமாமா Anamika, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்காக எங்களுக்காக நீ கஷ்டப்பட வேண்டியதில்ல. நானும் ஏதாவது வேலை செய்யறேன். இனிமே நீ சந்தோஷமா இருக்கலாமா. அதுக்கப்புறம் Anamika வை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா Anamika அதுக்கு ஒத்துக்கல. அவங்க ஒத்துக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் Anamika கொஞ்ச நாள் யோசிக்கணும்னு சொன்னா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அவங்க அவங்களோட வியாபாரத்துல நல்லா பணத்தை சம்பாதிச்சாங்க. பிரசாத்துக்கு நல்லபடியா லாபம் வந்ததுனால Anamika வுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதே ஊர்ல இருக்கிற ரமேஷ் கூட Anamika வுக்கு கல்யாணம் பண்ணலான்னு பேசி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இப்படி பலவந்தமா Anamika கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி Anamika வுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணத்தை முடிச்சாங்க. Anamika ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தினாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாரதாம்மா பிரசாத் ரெண்டு பேரும் Anamika வுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. அத பார்த்து Anamika அது என்ன கிஃப்ட்னு ஓபன் பண்ணி பார்த்தா. அந்த கிஃப்ட பார்த்த உடனே Anamika சிரிச்சா. அவளோட புருஷன் ரமேஷ் கூட சிரிச்சா. சாரதா அம்மாவும் சிரிச்சாங்க. அங்க என்ன இருக்குன்னு பார்த்தா அங்க பானை கூலர். அப்போ பிரசாத், இத பார்த்து நாங்க சிரிக்கலாம், ஆனா நீங்க எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு ஒண்ணுமே புரியல. இது ஏதோ விசித்திரமா இருக்கிற பரிசு, அதுக்குதான் அதை பார்த்து சிரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். Anamika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அவனும் அந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டான். அப்போ இத பிரசாத் அப்பா தான் ரெடி பண்ணிருக்காரு, இது நல்லா வேலை செய்யும் போல அப்படின்னு சொன்ன உடனே ஸ்விட்ச போட்டாங்க. அது கூட ரொம்ப நல்லா வேலை செஞ்சது. சில்லுன்னு காத்து வந்துச்சு. ஓஹோ, இதுக்கப்புறம் நம்ம வீட்ல ஏசியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. இப்படி எல்லாருமே சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இப்படி Anamika செஞ்ச பானைக்கூல அவங்களோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. இந்த மாதிரி அதிசயம் நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு கதையோட மீண்டும் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.